அவருக்கு ஃபோன் பண்ணி வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஓகே இப்போ நம்ம
சரி, பேக் ட்ராப் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோபாலா தூங்குறதுக்கே நேரம் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கேன் பாலா. தூங்கி வச்சு வர்றான். அது இருக்கட்டும். உள்ள ஆஃபீஸை மறந்து வச்சு வந்துட்டேன்.
ஓகே, சென்டர் வந்துடுங்க, சென்டர் வந்துடுங்க.
அண்ணா வாங்கண்ணா.
பாரு பாரு,
Okay, thank you.
இந்தா வராரு வராரு. காளி சார் பேர்.
இருடா, அப்பா சொல்கிறாங்க.
சார் இங்கே பாருங்க.
ஓகே.
இங்கே பாருங்க
ஆப்டா இருக்கக்கூடிய ஒருத்தர் தர்ஷன் அவர்கள். ஸோ ஹவுஸ் மேட்ஸ்க்கு அப்புறம் நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ்லாம் கையில் வச்சிருக்காருன்றது காசிப்பாக கேள்விப்படுறோம். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எஸ்பி சக்திவேல் அவர்கள். ஸோ இவரோட இப்போ சமீபமாக, ஆனால் இருங்கண்ணே, ஸோ சமீபமாக கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்ன்ற அந்த டேக் வந்து நிறைய தமிழ் படங்களை பார்க்க முடியுது. அப்படி கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி உரிமையின் பயணிகள் கவனிக்கவும் அலங்கு அப்படின்னு சொல்லி.
ஸோ இப்போ ஹவுஸ்மேட்ஸ் மூலமா தமிழுக்கு அறிமுகமா இருக்காங்க. So welcome to Tamil cinema. Harsha Baiju அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்ததுக்கு, நம்மளை சப்போர்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லா கெஸ்ட்டுக்கும் நன்றி.
இது தமிழ் என்னோட முதல் ரிலீஸ் ஆகுற படம் தான். எல்லாரோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும். ராஜவேல் அண்ணா, ரொம்ப நன்றி இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு. என்னை நம்பி இந்த கேரக்டர் எனக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. முதல்ல அவரை நம்பி தான் நான் இந்த ப்ராஜெக்ட்ல வந்தது. அவரோட ஒரு 2.5 மணிக்கூர் அவரோட நரேஷன் கேட்டப்போ அவருக்கு அவ்வளோ கிளாரிட்டி இருந்தது இந்த ப்ராஜெக்ட்ல. அவரை நம்பி தான் நான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்தது. Thank you so much. பின்ன இந்த படத்துல ரொம்ப நல்ல க்ரூ கூட ஒர்க் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. டிஓபி சதீஷ் அண்ணா, எடிட்டர் நிஷார் அண்ணா அண்ட் எல்லா க்ரூக்கும் ரொம்ப நன்றி. யூஸ்வலா நம்ம டிஓபி எல்லாரும் எப்பவும் நல்லா பீஸா தான் அப்படிதான் இருக்கும். பட் சதீஷ் அண்ணா எப்பவுமே ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு டிஓபி தான். அப்போ அதான் எனக்கு அவரை பத்தி சொல்ல அதுதான் இருக்கு. பின்ன என்ன? பின்ன ராஜேஷ் அண்ணன் அவரும் நான் இந்த படம் எடுத்ததுக்கு ஒரு ரீசன் தான். பிரேமம் மியூசிக் பண்றதுக்கு அப்புறம் he's my favourite music director. அப்போ முதல்ல அதுவும் எனக்கு ஒரு ரீசன் தான் இருந்தது. அவரோட பிஜிஎம் எல்லாம் சூப்பரா வந்திருக்கு படத்துல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பின்ன தர்ஷன், நான் ஒர்க் பண்ற one of the best co actors Darshan. இவ்வளோ நல்ல ஹார்ட் ஒர்க்கிங்கா ஆன ஒரு ஆக்டர் தான். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது எனக்கு. எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது, லாங்குவேஜ் பிரச்சனை எல்லாம் இருந்தது. அப்போ அல்லாத சீன்ஸ்ல என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அது கேட்டா அப்பப்போ எனக்கு ஸ்லோலி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தது. அவ்வளோ நல்ல ஒரு கோ ஆக்டர் அண்ட் அவருடைய நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்துல. பின்ன காளி வெங்கட் சார், வினோதினி மேம் போய் காளி வெங்கட் சார். அப்போ இந்த மாதிரி நல்ல ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு. கென்ட்ரிக் அவருடையும் ரொம்ப நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான். எனக்கு லாங்குவேஜ் இஷ்யூஸ் இருக்கு, அதை ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ. பின்ன and producers Vijay sir, Sakthi sir, thank you so much. இந்த ப்ராஜெக்ட் ப்ரில்லியண்ட்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. அப்துல் அண்ணா, thank you. And thank you so much Ganesh Anna, Praveen Anna and Sebin Chetta, thank you for all the help. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இங்கே எல்லாருமே. அவ்வளோதான். Thank you so much. August 1st படம் ரிலீஸ் ஆகும். எல்லாருடைய சப்போர்ட் வேணும், எல்லாருடைய பிளெஸிங்ஸ் வேணும். ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you so much. இப்போ தமிழ் சினிமால மமிதா பைஜு எல்லாரும் செலிப்ரேட் பண்ற மாதிரி ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஹர்ஷா பைஜு நாங்க செலிப்ரேட் பண்றதுக்காக காத்திருக்கோம். ஸோ இப்போ படத்துல வந்து பார்த்துட்டு இந்த ஹவுஸ்மேட்ஸ் படத்துல நீங்க என்ன மாதிரியான சர்ப்ரைஸ் கொடுக்க போறீங்கன்றதை பாக்குறதுக்காக ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த படத்துக்கு அப்புறம் ரொம்ப பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படின்ற இமேஜ் வந்து the boy from our door அப்படின்றது மாறும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் வாங்க ப்ரோ, ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா ரொம்ப thanks வந்ததுக்கு. அண்ட் இந்த படம் ஹவுஸ்மேட்ஸ் ஆரம்பிச்சது வந்து Sakthi brother, thank you so much. அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு கேளுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னார். ஸோ அது கேட்டு முடிச்சோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, இந்த மாதிரி ஃபேண்டசிஸ் படம்லாம் பண்ணோன்னு. ஸோ இது கரெக்டாக அது அமையும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். And director thank you so much. அவருக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா என்னை நம்பி இந்த கேரக்டரை பண்ணிடுவாங்கிற அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் அவர் இருக்கும்போது அதை நான் கரெக்டாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much director brother. And producer Vijay brother, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவரோட ஃபர்ஸ்ட் படம் ப்ளஸ் அந்த ஃபர்ஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்றது வந்து அவரோட காலேஜ் மேட் ஆகுது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அந்த மாதிரி யாருமே அவ்வளோ நம்பிக்கை வச்சு யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப rare. Congrats brother, director congrats brother. And படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தனித்தனி காளி என்ன சொன்ன மாதிரி தனித்தனியாக சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே டே அண்ட் நைட் பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. 40 டேஸ் ஸ்கெடியூல் வந்து யாருக்குமே பெருசா தூக்கம் வந்திருக்காது. கேமராமேனுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு ஹெக்டிக் ஸ்கெடியூலா இருந்தது. அண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And Sivanna அவரு கேட்டார் இந்த மாதிரி படம் முடிஞ்சாரான்னு. ஸோ முடிச்சதுக்கு அப்புறம் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியானேன். அண்ட் அதே மாதிரி படம் பார்த்தாரு. பார்த்து முடிச்சோடனே ப்ரொடக்ஷன் டீம் அவங்க போய் கேட்டாங்க இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்றதுக்கு எப்படின்னு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. இந்த படத்துல வந்து பிடிச்ச விஷயம் வந்து அவருக்கு என்ன, அந்த ஸ்கிரீன் பிளே தான். ஸோ டைரக்டர் அவரோட ஸ்கிரீன் பிளே, அவரோட ஐடியா ரொம்ப பிடிச்சனால தான் இது ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த மாதிரி ஒரு ஹாரர் படமே கிடையாது. ஏன்னா ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, இது என்ன ரெகுலர் ஒரு ஹாரர் படம் மாதிரி தான் இருக்கு, புதுசா எதுவுமே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அதை மீறி ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரிப்பிங் ஸ்கிரீன் பிளே டைரக்டர் பண்ணியிருக்காரு. அது ஒரு என்ன சொல்றது, ரீசெண்ட் டைம்ஸ்ல நான் அந்த மாதிரி படங்கள் நான் பெருசா நான் பார்த்ததில்லை. அண்ட் அந்த ஸ்கிரீன் பிளே எல்லாத்துக்குமே அது ரொம்ப பிடிக்கும். எங்கேயுமே அந்த லோ மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காது. அண்ட் எல்லாமே ஒரு மாதிரி சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்ற மாதிரி தான் அந்த ஒரு கிரிப்பிங்கான ஒரு படமா இது இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் எல்லாத்துக்கும் அது பிடிக்கும். And Sivanna, thank you so much for presenting this film. And Kalai bro, thank you so much எல்லாத்துக்கும். அண்ட் எஸ்கே ப்ரொடக்ஷன் டீம்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And house mates ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். அண்ட் படம் பார்த்துட்டு நீங்க வெளியில வரும்போது ஒரு பயங்கரமான ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபீலிங்ல தான் படம் விட்டு வெளில வருவீங்க. ஸோ ப்ரெஸ் மீடியா நீங்க எல்லாம் பார்த்து கண்டிப்பா அது உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதை பார்த்து நீங்க எழுதி எனக்கு இன்னும் இல்லை எங்க டீம் எல்லாத்துக்குமே நீங்க சப்போர்ட் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் காளி வெங்கட்னா உங்க கூட நடிச்சது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஃபர்ஸ்ட் பிகினிங் ரொம்ப பயந்தேன், அதுக்கப்புறம் ஏன்னா நீங்க பயங்கரமான நீங்க பயங்கரமான பெர்ஃபார்மர்னா அது கூட இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் எனக்கு பயங்கரமான ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க, சப்போர்ட் பண்ணீங்க. And thank you, thank you so மச்னா. Ajay sir, thank you so much. நீங்க படம் பார்த்து நீங்க பேசுனீங்க. அண்ட் தமிழ் சொன்ன மாதிரி கதை சொன்னாரு. அது வந்து அந்த டைம்ல ப்ரொடக்ஷன் கரெக்டாக எதுவுமே இங்கே அமையாதனால அந்த படம் பண்ண முடியாம போயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து கண்டிப்பா பண்ணுவேன்னு நினைக்கிறேன். Thank you. And எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. படத்தில் நடிச்ச எல்லா ஆர்டிஸ்ட், எங்க கூட நடிச்ச ஹர்ஷா, காலினா, வினோதினி மேம் எல்லாருக்குமே எனக்கு அவங்க கூட நடிச்சது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் ஹவுஸ்மேட்ஸ் நீங்க பாருங்க, சப்போர்ட்.